ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி செய்யவும்,
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் இரண்டாம் புத்தகத்துக்கான அதிகாரம் வழி விளக்கங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது முதல் அதிகாரத்தை முடித்திருக்கிற வேளையில எவ்வாறு ஆகாப்பு அரசனுடைய மகன் அகசியா உண்மையான யாவேயுடைய வழியில் நடக்காமல் தான் காயப்பட்டிருக்கிற வேளையில, உடல் காயப்பட்டிருக்கிற வேளையில ஆண்டவரை பின்பற்றாமல் பாகால் தெய்வத்துக்கு பின் சென்றதால் அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிற நிலையாக மாறுகிறது. இதை முதல் அதிகாரத்தில் பார்த்திருக்கிறோம். இரண்டாம் அதிகாரத்தில் செல்ல இருக்கின்றோம். இதற்கான விளக்கங்களை தெளிவுகளை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்பணியாளர் ரேமண்ட் ஜோசப் அவர்களை நாம் வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தந்தையே, நாம் இப்பொழுது இரண்டாம் அதிகாரத்துக்குள் செல்ல இருக்கின்றோம். அந்த விளக்கங்களை சொல்லுங்க தந்தையே.
நீங்கள் முன்னுரையிலே சொன்னது போல முதல் அதிகாரத்தில் எலியா இறைவாக்கினருக்கு செவிமடுக்காமல் பாகால் செபோப் என்கிற அந்த பிற தெய்வத்திடத்திலே உதவி நாடிய அகாசியா இறப்பை சந்திக்க வேண்டியிருந்தது. அதற்கு பிறகு அகாசியாவுடைய சகோதரன் யோராம் வந்து அரசனாக பொறுப்பேற்கிறான். அந்த காலகட்டத்தில் எலியா அவருடைய வாழ்க்கையில் இறுதி கட்டம் நிகழ்கின்றது. அதை பற்றிய விளக்கங்கள் தான் ரெண்டாம் அதிகாரத்தில் முழுக்க முழுக்க இருக்கிறது. ஒரு சில பகுதிகள் தவிர எல்லா பகுதிகளுமே முழுக்க முழுக்க எலியாவை பற்றியே இருக்கிறது. அதாவது ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினெட்டு வரை செய்திகள் எல்லாமே எலியாவை பற்றி தான் இருக்கிறது. மீதமுள்ள ஆறு வசனங்கள் மட்டுமே எலிசேவை பற்றிய வசனங்களாக இருக்கிறது. இப்போ இந்த பகுதியை நாம் எப்படி பிரிக்கலாம்? நாம் வழக்கமாக ஒவ்வொரு அதிகாரத்தையும் சிறு சிறு பகுதிகளாக பிரிப்போம். இதை வந்து பெரிய பகுதியாக நாம் ரெண்டு பிரிவுகளை பார்க்கலாம். ஒன்று எலியா விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்படல், அது வந்து பதிமூன்று வசனங்கள், ஒன்று முதல் பதிமூன்று வசனங்கள்.
இரண்டாவது பகுதி எலிசாவின் பணிகள், அல்லது அவருடைய பணி தொடக்கம், ரெண்டாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினான்கு முதல் இருபத்தி நான்கு வரை. எனவே இந்த ரெண்டு பகுதிகள். இதில் வந்து முதல் பகுதியை வந்து நாம் நான்கு பிரிவுகளாக பிரிக்கலாம். பதிமூன்று வசனங்களை நான்கு பிரிவுகளாக பிரிக்கலாம். முதலாவது எலியாவும் எலிசாவும் கில்காலிலிருந்து பெத்தேல் செல்லுதல். இது வந்து மூன்று வசனங்கள், ஒன்று முதல் மூன்று. பிறகு எலியாவும் எலிசாவும் எரிக்கோவுக்கு செல்லுதல், அது வந்து நான்கு முதல் ஏழு வசனங்கள், ரெண்டாம் அதிகாரம். மூன்றாவது எலிசா இருமடங்கு எலியாவின் ஆவியை வேண்டுதல், அது வந்து எட்டு முதல் பத்து வசனங்கள். நான்காவது எலியா சுழற்காற்றில் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்படுதல், அது வந்து பதினொன்று முதல் பதிமூன்று, ரெண்டாம் அதிகாரம். ரெண்டாவது பகுதி வந்து எலிசா அல்லது எலிசேயுவின் பணியின் தொடக்கம், அது பதினான்கிலிருந்து இருபத்தி நான்கு முடிய அந்த ரெண்டாம் பகுதி. அதில் வந்து மீண்டும் நான்கு பிரிவுகளாக பிரிக்கலாம். எலிசா வந்து யோர்தான் நதியை கடத்தல், ரெண்டாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினைந்து. எலியாவை தேடி கண்டுபிடிக்க முயற்சி செய்தல், ரெண்டாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டு. மூன்றாவது எரிக்கோவின் நீர் ஊற்று நல்ல தண்ணீராக மாறுதல், ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு. இறுதியாக நான்காவது பிரிவு வந்து பெத்தேலின் சிறுவர்களுக்கு தண்டனை தீர்ப்பு, இருபத்தி மூணு முதல் இருபத்தி நான்கு. ஆக இந்த எட்டு பகுதிகளாக இருபத்தி நான்கு வசனங்களை நாம் பிரித்து சொல்லலாம். அந்த எட்டு பகுதிகள் ப பிரிவுகள் என்றாலும் அதில் ரெண்டு பிரிவு, ஒவ்வொரு பிரிவிலும் நான்கு நான்கு பகுதிகள்.
நான்கு நான்கு பகுதிகள்.
இப்போ நாம் ஒவ்வொரு பிரிவுக்காக வருவோம், ஒவ்வொரு பகுதியாக வருவோம். எலியா விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்படல், எலியாவுடைய பணி முடிந்து விட்டது இந்த உலகத்தில். நாம் அவருடைய பணியினுடைய பெரும்பகுதியை அரசர்கள் புத்தகம் முதல் புத்தகத்தில் தான் பார்த்தோம். அரசர்கள் முதல் புத்தகத்தில் பார்த்தோம். பதினேழாம் அதிகாரம், பதினெட்டாம் அதிகாரம், பத்தொன்பது, அப்புறம் இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்று.
அதை தொடர்ந்து அரசர்கள் ரெண்டாவது புத்தகத்தில் முதல் அதிகாரம், இப்போ இரண்டாவது அதிகாரம். யோராம் வந்து அரசனாக இருக்கிறான். இந்த பகுதியில் அரசர்களை பற்றி செய்திகள்லாம் வராது. இந்த தனித்துவமான பகுதிகளுடைய சிறப்பு அதுதான். எந்த வரலாற்று சூழலும் இல்லாமல் வெறும் கதைகளாக அமையும். அந்த இணைப்பதற்காக மட்டும் சில வரலாற்று பெயர்களை அவர்கள் இணைப்பார்கள்.
இந்த வரலாற்று பெயர்களையெல்லாம் எடுத்து விட்டால் கூட இந்த எலியா எலிசேயு கதை வந்து தனித்தன்மையோடு நிற்கும்.
மிக்க
அப்படின்னா என்ன பொருள் என்றால், எங்கெங்கெல்லாம் வரலாற்று செய்திகள் அல்லது அரசர்கள் பற்றிய பெயர்கள்லாம் வருதோ இதெல்லாம் இணைக்கப்பட்ட பகுதிகள், எலியா எலிசேயுடைய கதைகளோடு இணைக்கப்பட்ட பகுதிகள் அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அந்த நிலையில்தான் முதல் அதிகாரத்தில் நாம் அகாசியா, அதே போல் ஜெகராம் அல்லது யோராம் அப்படிங்கிற அந்த பெயரை பார்த்தோம். அரசர்கள், அந்த அரசர்கள் பெயர்கள் இல்லாமலே இந்த கதைகள் தனித்து நிற்கக்கூடியது. இப்போ ரெண்டாம் அதிகாரத்தை பார்த்தோம் என்றால் எந்த வரலாற்று பெயர்களும் வராது, ஒட்டுமொத்தமாக எந்த வரலாற்று பெயர்களுமே வராது. அதிலிருந்து தெரிகிறது இந்த கதை வந்து தனித்தே நின்ற கதை, இந்த செய்தி வந்து தனித்து நின்ற செய்தி அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் தான் இப்போ நம்ம முதல் பகுதியில் உள்ள முத முதல் பிரிவு எலியா விண்ணிற்கு எடுத்துக்கொள்ளப்படுதல் என்கிற தலைப்பில் எலியாவும் எலிசாவும் இப்போ கில்காலிலிருந்து பெத்தேல் வரை போகிறார்கள். இதில் வந்து மூன்று வசனங்கள் தான். அப்போ கில்காலுக்கு வந்திருக்கிறார்கள் ரெண்டு பேரும். எலியா எலிசேவை நம்ம அந்த அவருடைய அழைப்புக்கு பிறகு பார்க்கல, இப்போ தான் முதல் முதல் பார்க்கிறோம்.
ஆமாம்,
நம்ம முதல் அதிகாரம் முழுவதும் எலியாவை வந்து கார்மேல் மலையில் பார்த்தோம். இப்போ கார்மேல் மலையிலிருந்து அவர் எங்கே வந்திருக்காருன்னா, கில்கால் என்பது யோர்தானுக்கு அக்கறையில் இருக்கிறது, யோர்தானுக்கு இக்கரையில் இருக்கிறது கில்கால்.
கில்கால்
யோர்தானுக்கு அக்கறை என்றால் கிழக்கு பகுதி, யோர்தானுக்கு இக்கரை என்றால் மேற்கு பகுதி, யோர்தானுக்கு மேற்கு பகுதி. இப்போ யோர்தானுக்கு மேற்கு பகுதியில் இஸ்ராயேல் மக்கள் எங்கே வந்து பாளையம் இறங்கினார்களோ, வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்குள் நுழைந்த உடனே அவங்க அங்கே தான் பா பாளையம் இறங்கினார்கள். அதன் பிறகுதான் அவர்கள் எரிக்கோவுக்கெல்லாம் போனாங்க. இந்த கில்காலில் தான் முதல் பாஸ்கா இந்த வாக்களிக்கப்பட்ட நாட்டில் கொண்டாடப்பட்டது. அதன் பிறகு வந்து மன்னா பொழியப்பட்டது, நிறுத்தப்பட்டது என்ற செய்தியெல்லாம் நமக்கு தெரியும். அங்குதான் முத மன்னா நிறுத்தப்பட்டது. அதே மாதிரி நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் வந்து அங்கே தான் பாஸ்கா விழா கொண்டாடினாங்க.
கொண்டாடுறாங்க,
ரெண்டாவது பாஸ்கா கொண்டாடி விட்டு முதல் பாஸ்கா எகிப்தில் கொண்டாடினார்கள்.
எகிப்தில் கொண்டாடினார்.
ரெண்டாவது பாஸ்கா வந்து சீனாய் மலை அடிவாரத்தில் கொண்டாடினார்கள் புறப்படுவதற்கு முன்னால். இப்போ மூன்றாவது பாஸ்கா நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு கில்காலில் கொண்டாடுகிறார்கள். அதன் பிறகு மன்னா பொழியப்படுவதெல்லாம் நிறுத்தப்படுகிறது. இந்த கில்காலிற்கு வந்து சேர்கிறார் நம்ம இறைவாக்கினர். அப்போ இவரையும் அழைத்து வருகிறார். அவருடைய துணையாளர் அல்லது அவருக்கு துணை நிற்கிறவர், இவரால் அழைக்கப்பட்டவர் எலிசா, எலிசேயோ அல்லது எலிசா இவரை அழைத்து வந்திருக்கிறார்.
எலிசா.
இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு உரையாடல்.
என்ன உரையாடல் நடக்கிறது அந்த முதல் வசனத்திலே அது தெரிகிறது. ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தை சொல்லுங்கள்.
ஆண்டவர் எலியாவை சுழற்காற்றில் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ள இருந்த பொழுது,
எடுத்துக்கொள்ள இருந்த பொழுது அப்படின்னா இது ஏற்கனவே பிரபலியமான செய்தி அப்படின்னு நாம் பார்க்கலாம். ஏற்கனவே அறிமுகமான செய்தி. எலியா வந்து இறைவனால் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டா பட போகிறார் என்று அவரை சூழ்ந்த வட்டத்திலே இது அறிமுகமான ஒரு செய்தி. அந்த அடிப்படையில் தான் இந்த செய்தி வந்து எலியா சுழற்காற்றில் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ள இருந்த பொழுது என்கிற அந்த செய்தி வருகிறது. இது வந்து நிச்சயமாக எலியாவுக்கும் தெரிந்தது, எலியாவுக்கு தெரிந்தது வந்து எலிசேவுக்கும் தெரிந்திருக்கிறது, அவருடைய இறைவாக்கின குழுவுக்கும் தெரிந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இவர்கள் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருந்த பொழுது என்கிற அந்த முன்னுரையோடு தொடங்குகிறார்கள். எனவே விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறார், அதுவும் சுழற்காற்றில்.
எலியாவும் எலிசாவும் கில்காலிலிருந்து புறப்பட்டு சென்றனர்.
கில்காலிலிருந்து புறப்பட்டு சென்றனர். அப்போ கில்கால்லாம் இருக்கிறாங்க, இங்கேருந்து புறப்பட போகிறார்கள். எதுக்கு புறப்பட போகிறாங்க? எலியா வந்து விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட போகிறார், அதுக்காக புறப்பட போகிறார், அதுக்காக புறப்படுகிறார்கள். அதுக்கு முன்னால் எலியா வந்து எலிசேவிடத்தில் சில செய்திகளை சொல்ல விழைகிறார்.
எலியா எலிசாவை நோக்கி, ஆண்டவர் என்னை பெத்தேலுக்கு அனுப்பியுள்ளார், எனவே நீர் இங்கேயே தங்கியிரு என்றார்.
இதனுடைய சூட்சுமம் என்னன்னா, இதனுடைய அந்த உள்கூறு என்னன்னா, எலியா தான் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்ற போது யாரும் இருக்க வேண்டும் என்கிற அந்த விருப்பம் அவருக்கு இல்லை. அதனால தான் ஒரு தட்டி கழிக்கிறது போல இவரை வந்து ஒதுக்கிவிட பார்க்கிறார். எலிசாவை நீ வேணாம், நீ வந்து இங்கேயே தங்கிரு, நான் போகிறேன், என்னை ஆண்டவர் வந்து பெத்தேலுக்கு வர சொல்லியிருக்கிறார். பெத்தேல் என்பது இன்னும் மத்திய பகுதிக்கு போக வேண்டியது, ஏறக்குறைய சமாரியாவுக்கு நேர் தெற்கே இருக்கின்ற ஊர் பெத்தேல். பெத்தேல் என்றால் கடவுளுடைய யாவையினுடைய வீடு. இதில் பெத்தேல் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்னவென்றால், பெத்தேலில் ஆபிரகாம் பலி கொடுத்தார், யாக்கோபு பலி கொடுத்தார், இப்படி மூதாதையர்கள் எல்லாருமே பலி கொடுத்தார்கள். இப்படி பலி கொடுத்த ஒரு அந்த இடத்தில் வந்து பிற்காலத்தில் ஒன்றாம் யெரொபெயாம் வந்து மிகப்பெரிய பொற்கன்று குட்டியை வைத்தான்.
அந்த பொற்கன்றை கூட்டு கடைசியில் எப்படி வந்து முடிஞ்சுச்சுன்னா, அது வந்து யாவே வழிபாடே பாகால் வழிபாடாக மாறக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டது. சொல்லப்போனால் இங்கே பாகால் வழிபாடு தான் நடந்தது. இது பாலிசமாக மாறிவிட்டது, பாகாலிசமாக மாறிவிட்டது என்று ரெண்டு இறைவாக்கினர்கள் வ வலிந்து கூறுவார்கள். ஒருத்தர் ஆமோஸ், இன்னொருத்தர் வந்து ஒசையா. இந்த ரெண்டு பேரும் இந்த பெத்தேல் என்கிற அந்த கடவுளுடைய வீட்டில் வந்து யாவேயினுடைய வீட்டில் பிரதெய்வ வழிபாடு தான் நடந்தது என்று சாட்சியம் சொல்லக்கூடியவர்கள். அப்போ ஒட்டுமொத்தமாக அது வந்து கனானைய தெய்வ வழிபாட்டோடு அப்படியே ஒருங்கி போய்விட்டது. அது பிற்காலத்திலும் யெரொபெயாம் ஒன்று, அதுக்கடுத்து யெரொபெயாம் ரெண்டு, யெரொபெயாம் ரெண்டை பற்றி ரொம்ப கடுமையாக இறைவாக்கினர் ஆமோஸும் ஒசேயாவும் பேசுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாகால் வழிபாட்டை வந்து தூக்கி பிடித்தவன் யெரொபெயாம் ரெண்டு. யெரொபெயாம் ஒன்று எப்படி சொன்ன செய்தானோ அதுக்கு
இன்னும் அதிகமாக
அவனுக்கு எந்த விதத்திலும் சளைக்காமல் சளைத்து சளைக்காமல் இந்த யெரொபெயாம் ரெண்டு வந்து பாகால் வழிபாட்டை முன்னெடுத்தான். ரெண்டு பேருக்கும் வித்தியாசம்னா இரநூறு ஆண்டுகள். யெரொபெயாம் ஒன்று வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டு முதல் தொள்ளாயிரத்தி ஒன்று வரை, யெரொபெயாம் இரண்டு வந்து எழுநூற்று எண்பத்தாறிலிருந்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று வரை. இப்போ ஏறக்குறைய இரநூறு ஆண்டுகள், நூற்றி எண்பது ஆண்டுகள் ரெண்டு பேருக்கும் இடையில வேறுபாடு இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே பாகால் வழிபாட்டை தூக்கி பிடித்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு இடமாகத்தான் பெத்தேல் இருந்தது. இறைவாக்கின எலியா காலத்தில் அது வந்து மாற்றமில்லை. ஆகாபும் அதற்கு சளைத்தவன் அல்ல. அவனுக்கு பிறகு வந்த அகாசியா எல்லாரையும் மிஞ்சி விடுகின்ற அளவுக்குத்தான் அவன் நடந்து கொண்டான். எலியாவுக்கு தெரியும். அதனால தான் எலியா அவன் மீது மிகப்பெரிய மிக கோபம் கொண்டு அவன் அனுப்பிய போர் வீரர்களை எல்லாம் அவன் கொன்றான். அதாவது எரிந்து சாம்பலாகிற அளவுக்கு செய்தார். அதனால் பெத்தேல் வந்து கடவுளுடைய வீடு என்று சொல்லப்பட்டாலும் அங்கே கடவுள் வீடாக அது செயல்படவில்லை. அது பாகால் வீடாகத்தான் செயல்பட்டு கொண்டிருந்தது. அந்த பெத்தேலுக்குத்தான் யாவே வந்து என்னை வரச் சொல்லுகிறார் என்று எலிஸ் எலிசாவிடத்தில் எலியா சொல்லுகிறார். நான் பெத்தேலுக்கு போகிறேன், எனவே நீங்கள் தங்கியிரு அப்படிங்கிறாரு. ஆனால் எலிசா வந்து அதற்கு உடன்படவில்லை. என்ன சொல்லுகிறார்?
எலிசா அவரை நோக்கி, வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, உம் உயிர் மேலும் ஆணை, நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன் என்றார்.
ஏறக்குறைய அவர் வந்து ஆணையிடுவது போல சொல்கிறார். வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, உம் உயிர் மேலும் ஆணை. சத்தியம் செய்கிறேன், உன் மேலேயும் சத்தியம் செய்கிறேன், கடவுள் மேலேயும் நான் சத்தியம் செய்கிறேன், ஆணையிடுகிறேன். எனவே இயேசு வந்து ஆணையிடவே கூடாது அப்படிம்பார். கடவுள் மீது வேணாம், எருசலேமில் மீது வேண்டாம், உன் தலையில் மீது வேண்டாம் அப்படிம்பார். நல்ல ஒரு அமைப்பாக அம வரும். கடவுள் மேலே வேண்டாம், ஏன்னா உன்னால் வந்து கடவுள் சொல்லுவதெல்லாம் நிறைவேற்ற முடியாது. எருசலேமில் வேண்டாம், ஏன்னா அது வந்து கடவுளுடைய கால் மனை, அவருடைய கால் இருக்கிற இடம்.
கால்மனை.
உன் தலையில் வேணாம், ஏன்னா உன் தலையில் வந்து உள்ள முடியை கூட உன்னால் எண்ண முடியாது, அதில் உள்ள முடியை கூட கூட்டவும் குறைக்க முடியாது. அதனால் உனக்கு எந்த அதிகாரமும் இல்லாத போது, கடவுள் மேலும் அதிகாரம் இல்லை, எருசலேம் மேலும் உனக்கு வந்து எந்த அதிகாரம் இல்லை, உன் தலை மீது கூட உனக்கு அதிகாரம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ ஆணையிடுவதனால் என்ன பயன் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்வார். ஆனால் இது பழைய ஏற்பாட்டு காலம். ஆணையிடுவது வந்து அவங்களுக்கு ஒரு முறையான ஒரு செயல். அந்த அடிப்படையில் தான் இறைவாக்கினர் வந்து கடவுள் மேல் ஆணை, உம்முடைய உயிர் மீதும் ஆணை, நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன் அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த இறைவாக்கினருக்கு வந்து தன்னுடைய தலைவர் அவரோடு இருக்கணும், அதுவும் குறிப்பாக கடைசி கட்டத்தில் அவரோடு இருக்கணும் அப்படிங்கிற அவர் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆவல், அவரை அவரை விட்டு பிரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் இருக்கிறது இறைவாக்கினர் எலிசாவிடத்தில். எலியா பல முயற்சிகளை பண்ணுறார். அவரை வந்து ஒதுக்கி செய் ஒதுக்குவதற்கு பல முயற்சிகளை செய்கிறார். ஆனால் எலியா அதற்கு உடன்படவில்லை. உடன்படுகின்ற நிலையில் எலியா இல்லை. எனவே என்ன நடக்கிறது? ஆகவே
ஆகவே அவர்கள் பெத்தேலுக்கு போனார்கள்.
எனவே முதல்ல பெத்தேலுக்கு போகிறாங்க. இந்த எலியாவினுடைய பயணமே முதல் புத்தகத்திலிருந்து இந்த ரெண்டாவது புத்தகம் வரை ஒரு நீண்ட நெடிய பயணம். நம்ம வந்து திஷ்பேயிலிருந்து அவர் புறப்பட்டு பதினேழாம் அதிகாரத்தில் சமாரியாவுக்கு வருவார். முதல் புத்தகம் பதினேழாம் அதிகாரத்தில் சமாரியாவில் வந்து மழையே பெய்யாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். எங்கே போவாரான்னா கெரித் என்கிற நீரோடை போவார். அந்த நீரோடை எங்கே இருக்குன்னா யோர்தான் பள்ளத்தாக்கில், அதாவது கிளையாது பகுதிக்கு பக்கத்தில், அவருடைய சொந்த ஊர் பக்கத்தில் இருக்கிற யோர்தான் பள்ளத்தாக்கில் ஒரு குகை, அதில் ஒரு நீரூற்று, குகையில் தங்கிக்கிறார். நீரூற்றில் அங்கிருந்து அவர் எங்கே போகிறாருன்னா சரப்தா, யோர்தான் பள்ளத்தாக்கிலேருந்து கிழக்கையிலேருந்து திரும்ப வட மேற்க போகிறார். அது பொனிஷிய நாடு, சரெப்தா என்பது பொனிஷிய நாடு. அங்கே போய் ஒரு உதவியனுடைய வீட்டில் தங்கியிருந்து அந்த வீட்டில் உ அந்த அம்மா பஞ்சமான காலத்தில் வந்து, ஏன்னா மூ தண்ணியும் இல்லை மழையும் இல்லை, பஞ்சமான காலத்தில் அந்த அம்மா வந்து உணவு பெறுகிற அளவுக்கு எண்ணெயும் உணவையும் பெறுகிறார், மாவையும் பெறுகிறார்.
மூன்றாண்டு
திரும்ப அங்கேருந்து புறப்பட்டு அவர் சமாரியா வழியில் வருகின்ற போது சமாரியாவுக்கு முன்னாலேயே ஒபதியா என்கிற அந்த அரசனுடைய அமைச்சன் அவனை பார்க்குறாரு. போய் அரசன்ட்டு போய் சொல்லு, நான் கார்மேல் மலையில் உன்னை சந்திக்கணும் அப்படிம்பாரு. இப்போ கார்மேல் மலையில் சந்திப்பார்கள். அங்குதான் அந்த பலி ஒப்பு கொடுக்கிற போட்டிகள் பாகால் இறைவாக்கினர்களுக்கும் இவங்களுக்கு நடக்கும்.
பலியோ கொடுக்கப்படுவது
இவர் இவர் தனி மனிதராக இருப்பார் எலியா. பாகால் இறைவாக்கினர்களும் ஆகாப்பும் ரெண்டு பேரும் குழுவாக இருப்பார்கள். நானூற்றி ஐம்பது இறைவாக்கினர்கள் பாகாலுக்கு இருப்பார்கள். கடைசியில் வெற்றி கொள்வது யார்?
யாவே
யாவை இறைவாக்கினராகிய எலியா.
எலியா.
அதன் பிறகு அவர் மழையை கொண்டு வருவார். மிகப்பெரிய மழை பெய்து நாட்டிலே மீண்டும் செழிப்பு ஏற்படும். ஆனால் இவருக்கு என்னென்னா பயம். எனவே ஈசபேல் வந்து சாதாரண ஆள் இல்லை, அதனால் கொலகாரி. எனவே அவளுக்கு பயந்து ஓடுகிறார். ஏன்னா நிறையா இறைவாக்கினர்களை அவள் கொலை செய்திருக்கிறார், யாவையினுடைய இறைவாக்கினர். அதனால் தன்னையும் கொலை செய்வாள் என்று அவர் அப்படியே தெற்கு நோக்கி போகிறார். தெற்கு நோக்கி எங்கே போகிறார்னா ஓரேப்பு மலை. ஓரேப்பு மலை என்பது வட பாரம்பரியம், சீனாய் மலை என்பது தென் பாரம்பரியம். ஓரேப்பு மலைக்கு போகிறார். போகிற வழியில் அவர் வந்து ஒரு ஓடையில் தங்குகிறாரு. அங்கே தூங்கிறாரு. அப்புறம் உணவு வானத்தோர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அங்கேயே படுத்து உணவு உண்டு தன்னுடைய அயற்சியெல்லாம் போன பிறகு மீண்டும் நடக்க ஆரம்பிக்கிறார். நாற்பது நாட்கள் இரவும் பகல் நடந்து ஓரேப்பு மலை அடைகிறார். அங்குதான் யாவையை அவர் சந்திக்கிறார். யாவையோடு பேசுகிறார். பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த மெல்லிய தென்றல் காற்றிலே யாவை அவருக்கு வருகிறார். அங்கே அவருக்கு மூன்று பணிகளை கொடுக்கிறார், முப்பணிகள். ஒன்று வந்து எலிசாவை அருள்பொழிவு செய்யணும். ரெண்டாவது யோராமுக்கு அடுத்து அருள்பொழிவு செய்ய வேண்டும். என்றால் ஆகாப்பு காலத்தில் அவனுக்கு அழிவு வராது என்று ஏற்கனவே இறைவாக்கின் வழியாக சொல்லப்பட்டு விட்டது. அதனால் அவனுடைய சந்ததிக்கு பிறகுதான் அந்த அழிவு வரும். எனவே யெகூவை அருள்பொழிவு செய்ய வேண்டும் இஸ்ராயல் அரசனாக. மூன்றாவது வந்து ஆசபேல், சிரியா நாட்டு அரசனை அருள்பொழிவு செய்ய வேண்டும். இந்த பணிகளை பெற்றுக்கொண்டு அவர் நேர கீழே இறங்கி ஆபல் மெகோலா என்கிற எலிசேயினுடைய ஊருக்கு வருகிறார். இங்கே தான் எலிசேயை வந்து அவர் அருள்பொழிவு செய்கிறார். அது முடித்த உடனே நம்ம அப்படியே எலியாவுடைய கதை அப்படியே மங்குது. ஒரு அதிகாரம் கழித்த பிறகு மீண்டும் நாம் எலியாவை வந்து நாபோத்துடைய திராட்சை தோட்டம் அது அபகரிக்கப்படுகின்ற அந்த நிகழ்வுகளை பார்க்கிறோம். மீண்டும் வந்து ஆகாபிடத்தில் கொக்கரிக்கிறார். ஆகாபை வந்து உன்னுடைய எப்படி நாபோத்தினுடைய ரத்தம் வந்து நாய்கள் நக்கியதோ அதே போல் உன்னுடைய ரத்தத்தையும் உன்னுடைய மனைவியினுடைய ரத்தத்தையும் நாய்கள் நக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த ஒரு அதிகாரம் இருபத்தோராம் அதிகாரம். அதன் பிறகு நாம் இங்கே தான் பார்க்குறோம் மீண்டும் அவரை எங்கே ரெண்டாம் புத்தகத்திலாம் பார்க்குறோம்.
அரசர்கள் இரண்டாம் புத்தகம்
அதுவும் ஒருவேளை கார்மேல் மலை, ஏன்னா மலையில் ஏறி வர வேண்டும் என்று சொல்லுவதன் வழியாக கார்மேல் மலை என்றால் பாரம்பரிய பிரகாரம் எலியா வந்து கார்மேல் மலை அடிவாரத்திலாம் தங்கி இருந்தார்.
கார்மேல் மலை.
இப்போ மலை மேலே சென்று இருக்கலாம் என்றால் அங்குதான் பலி ஒப்பு கொடுத்த இடம். அதன் பிறகு இப்போ நாம் ரெண்டாம் அதிகாரத்தில் அவர் எங்கே பார்க்குறோம்? கில்கால் பார்க்கிறோம். இப்போ கில்கால்லேருந்து பெத்தேல் வந்திருக்கிறார்.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. எல்லா இறைவாக்கினர்களுக்கும் ஒரு குழு இருந்திருக்கிறது. இது இந்த ஸ்கூல் ஆஃப் எலைஜா என்று சொல்வார்கள். எலியாவினுடைய குழு, இறைவாக்கினர் குழு. எந்தெந்த பெரிய இறைவாக்கினர் இருந்திருக்கார்களோ அவர்களுக்கெல்லாம் பின்னணியாக அல்லது அவர்களிடத்திலே பாடம் படிப்பது போல உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்தவர்கள் வந்து திருமணம் செய்யாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அந்த தெளிவுகள் வந்து நமக்கு இந்த பழைய இறைவாக்கினர்களுடைய காலகட்டத்தில் இல்லை. ஆனால் ஒன்று தெளிவாக இருக்கிறது, இவர்கள் குழுவாக செயல்பட்டார்கள் இறைவாக்கினர்கள். எனவே இறைவாக்கினரை தேடி வருகிறார்கள். முக்கியமான இறைவாக்கினர்களுக்கு பின்னால் இவர்கள் அணி திரள்கிறார்கள் என்பது மட்டும் உண்மை. அந்த நிலையில்தான் இப்போ வந்து எலியாவை இவர்கள் பெத்தேல் வந்த உடனே பெத்தேலில் இருக்கிற அந்த எலியாவினுடைய சீடர்கள் வந்து அவருடைய குழுவைச் சேர்ந்தவர்கள்.